கும்பகோணம் அருகே 65 கோவனூர் உள்ள புதிய ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் அடுத்த 65 கோவனூர் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு பங்கு தந்தை எட்வர்டு, உதவி பங்கு தந்தை ஆரோக்கிய ரெனால்ட்ஸ் ஆனந்த் ஆகியோர் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் ஜெபமாலை, நவநாள் ஜெபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக இன்று காலை திருப்பலி மற்றும் மறையுரை அருள் செபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை, நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட 5 தேரில் புனித ஆரோக்கிய மாதா, புனித அந்தோனியார், சம்மனசு, ஆரோக்கியநாதர், ஜெபஸ்டியர் ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.